T twenty W C இரண்டாயிரத்து இருபத்து நான்கு தொடரில் பும்ராவின் பயணம் வங்கதேச அணிக்கு எதிரான வார்ம் அப் போட்டியில் துவங்கியது. இந்த போட்டியில் இரண்டு ஓவர்கள் வீசிய பும்ரா, வங்கதேச அணியின் அதிரடி ஆட்டக்காரர் ஷகிப் உல் ஹசன் விக்கெட்டை வீழ்த்தி தனது ஆக்ரோஷமான ஆட்டத்தை நிதானமாக துவங்கினார். T twenty W C இரண்டாயிரத்து இருபத்து நான்கு தொடரில் இந்தியாவின் முதல் போட்டிக்கு அயர்லாந்து அணிக்கு எதிராக அமைந்தது. இந்த போட்டியில் இந்தியா எதிரணியை வெறும் தொன்னூற்றாறு ரன்களில் சுருட்டியது. இந்த போட்டியில் பும்ரா மூன்று ஓவர்களுக்கு ஆறு ரன்கள் மட்டுமே கொடுத்து இரண்டு விக்கெட்களை வீழ்த்தினார். அடுத்தபடியாக தனது இரண்டாவது போட்டியில் பாகிஸ்தானை எதிர்கொண்ட இந்தியா ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி கண்டது. இந்தியாவின் இந்த வெற்றிக்கு பும்ரா வீழ்த்திய மூன்று wicket பெரிதும் உதவியது. குழு பிரிவு போட்டிகளில் மூன்றாவது ஆட்டத்தில் இந்தியா யுஎஸ்ஏவை எதிர்கொண்டது. இந்த போட்டியில் வெறும் நூற்று பத்து ரன்களுக்கு யுஎஸ்ஏ சுருண்டது. இருப்பினும் இந்த போட்டியில் பும்ராவுக்கு wicket ஏதும் கிடைக்கவில்லை. இருப்பினும் நான்கு ஓவர்களில் இருபத்தைந்து ரன்கள் மட்டுமே கொடுத்து கடுமையான போட்டியை உண்டாக்கினார். சூப்பர் எட்டு பிரிவின் முதல் ஆட்டத்தில் ஆப்கானிஸ்தானை எதிர்கொண்ட இந்தியா நூற்று முப்பத்து நான்கு ரன்களுக்கு ஆப்கானிஸ்தானை ஆல் அவுட் ஆக்கியது. இப்போட்டியில் பும்ரா மொத்தம் நான்கு ஓவர்கள் வீசி வெறும் ஏழு ரன்களை மட்டுமே கொடுத்ததோடு மூன்று விக்கெட்டுகளையும் வீழ்த்தினார். சூப்பர் எட்டு பிரிவின் இரண்டாம் ஆட்டத்தில் இந்தியா மீண்டும் வங்கதேசத்தை எதிர்கொண்டது. இந்த போட்டியில் பும்ரா நான்கு ஓவர்களுக்கு வெறும் பதிமூன்று ரன்களை மட்டுமே அளித்தார். அதோடு இரண்டு விக்கெட்டுகளையும் குவித்து இந்தியாவின் வெற்றியை உறுதி செய்தார். சூப்பர் எட்டு பிரிவில் மூன்றாவது ஆட்டத்தில் ஆஸ்திரேலியா அணியை எதிர்கொண்ட இந்தியா சற்று தொய்வான ஆட்டத்தை வெளிப்படுத்தியது. இருப்பினும் பும்ரா தான் வீசிய நான்கு ஓவர்களில் இருபத்தொன்பது ரன்கள் மட்டுமே அளித்து தன் பங்குக்கு ஒரு விக்கெட்டை குவித்து அணியின் வெற்றியை உறுதி செய்தார். அரையிறுதிப் போட்டியில் இங்கிலாந்து அணியை எதிர்கொண்ட இந்தியா வாழ்வா சாவா என்ற நிலையில் இருந்தது. இந்த போட்டியில் இரண்டு புள்ளி நான்கு ஓவர்கள் வீசிய பும்ரா பன்னிரண்டு ரன்களை மட்டுமே அளித்தார். மேலும் முக்கியமான இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கான பாதையை அமைத்துக் கொடுத்தார்.